Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பு ரிவா சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லவன் இல்லம் மாநகர போக்குவரத்து கழக தலைமையகம் முன்பு ரிவா சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் ரிவாவின் தலைவர் டி. குருசாமி அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொருளாளர் வரதராஜன் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர் ஓய்வூதியர் பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகளை எடுத்து விளக்கமாக கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர் செய்தியாளர்களை சந்தித்து ரிவாவின் பொதுச் செயலாளர் கே. வீரராகவன் நவம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் வழங்க வேண்டிய அகவிலைப்படி நிலுவைகள் வழங்கிட வேண்டும் என்று கூறினார். மருத்துவ படியை ரூபாய் நூறிலிருந்து முன்னூறாக உயர்த்தி தர வேண்டும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது முதல் அமல்படுத்த வேண்டும். குடும்ப பாதுகாப்பு நிதி ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கிட வேண்டும். ஒப்பந்த முறையில் பணியாளர்களை நியமிப்பதை கைவிட்டு வாரிசுகளுக்கு பணி வழங்கிட வேண்டும். ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று முதல் அமல்படுத்தப்பட்ட புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும். ஊதிய ஒப்பந்த உயர்வு நிலுவைகள் வழங்கிட வேண்டும். அதேபோல் நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்தி தேவையற்ற மேல்முறையீடுகளை கைவிட வேண்டும் என்று இதுபோல் பல கோரிக்கைகளை கூறினார். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வு பெற்றோர் கலந்து கொண்டனர். முடிவில் ரிவாவின் பொருளாளர் எஸ். ஆதிமூலம் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.